வலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ மணி நாலு மணி ஆகுது. இப்போ தான் டியூட்டியே ஸ்டார்ட் ஆகுது. நேற்று மாலுக்கு போயிட்டு ரூமுக்கு வர கரெக்டாக ஒரு ஒன்றரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரூமில் சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டு தூங்க நாலரை, காலைல அதிகாலையில் நாலரை பட்ஜெட் தொட்டு தான் தூங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கஃபில் வந்து கால் பண்ணிட்டு வண்டியை வாஷ் பண்ண ஆள் வராங்க, நீ கேட்டை திறந்து விடு அப்படின்னு சொன்னாங்க. கஃபில் வந்து பழைய வண்டி லெக்ஸஸில் ஆஃபீஸ் போயிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புது வண்டி வந்து ரோல்ஸ் ராய்ஸு கொஞ்சம் உள்ள ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் மண்ணு காற்று அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் மண்ணாக இருக்குது அந்த வண்டியில். அதுக்காண்டி கழுவ பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி ஆள் வர சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போதும் ரோல்ஸ் ராய்ஸை வந்து அவங்க தான் வண்டி கழுவுவாங்க. என் வண்டியை நான் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் சர்வீஸ் அடிச்சிருவேன். லெக்ஸஸ் அப்புறம் ஜிஎம்சி பழைய வண்டி வந்து நான் வீட்டில் கழுவிக்கிடுவேன். ஸோ இப்போ போயிட்டு நம்ம கார்டனில் தண்ணி அடிச்சுட்டு அப்போ அவங்களுக்கு கேட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அந்த ரோல்ஸ் ராய்ஸை இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியே வரைக்கும் வீடியோ எடுக்கணும்னு நினச்சிருக்கேன். ஸோ வாங்க நேராக போயிட்டு பார்த்தீங்கன்னா கேட்டு ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். அவங்க அப்படியே வந்துட்டாங்க, வந்து வெயிட் பண்ணுறாங்க. வாங்க போகலாம்.
நம்ம கஃபீல் வண்டியை கழுவ ஆள் வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸு இதை வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா ஆட்கள் வந்து கழுவிடுவாங்க. இதுதான் நம்ம கஃபீலோட புது Rolls Royce. Rolls Royce symbol.
So இப்போ பார்த்தீங்கன்னா இது சோப் அடித்து விட்ருக்காங்க. அடிச்சுட்டு அப்புறம் டயர்லாம் பாலிஷ் பண்ணிவிட்டு வண்டியை கழுவிடுவாங்க. இதுதான் அந்த வண்டி கழுவுது. அது
இது பார்த்தீங்கன்னா வண்டி கழுவுறதுக்கு அப்பாயின்மெண்ட் நம்ம இன்னைக்கு புக் பண்ணால் மறுநாள் அப்படியே வந்துடுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த மாதிரி காரில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு போவாங்க. இந்த காரில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் லிட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஒரு நாளைக்கு நான் அவங்கள்ட்ட விசாரித்தேன், எத்தனை வண்டி கழுவுங்கன்னு நான் கேட்டேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் நாட்டை சார்ந்தவங்க தான். ஸோ அவங்கள்ட்ட கேட்கும்போது சொன்னாங்க, ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வண்டி வரைக்கும் கழுவுவோம். ஸோ வண்டியை பொறுத்து மழை வந்தால் அதிக வண்டி கழுவுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்களுக்கு சேலரி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா சேலரி ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். ஆனால் சாப்பாடெலாம் கிடையாது. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாலே எல்லாமே பார்த்துக்கணும். ரூமு கொடுத்துருவாங்க, சம்பளம் தந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரியா டெய்லி ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிடுவாங்க. ஸோ லொக்கேஷனும் சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டும் கொடுத்துருவோன்னு சொன்னாங்க. கம்பெனிலேருந்து இன்டர்நெட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ நெட்டை பார்த்துட்டு லொக்கேஷனில் வந்துட்டு வண்டியை கழுவி முடிச்சோன்னே அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த அப்பாயின்மெண்ட் புக்கிங்கில் இருக்குதோ ஸோ அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா கழுவ போயிடும். பைக்லேயும் அப்படி தான். ஸோ இந்த காருக்கு இவங்க வாஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரியாலு. ஐம்பது ரியால்னால் நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும். இதுவே இதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்தும் சர்வீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது ரியால், ஒரு எண்ணூறுரூவா வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஹீட்டு டயத்தில் பெருச்சம்பழம்லாம் பழுக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் அழகாக பழுத்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பெருச்சம்பழத்தை பறிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பழுக்க பழுக்க பார்த்தீங்கன்னா பெருச்சம்பழத்தை பறித்து பறித்து உள்ளே கொடுக்கணும்.
இப்போ வாஷ் பண்ணிட்டாங்க. கார் வாஷ் முடிய போகுது. அது இப்போ சபூன் அடிச்சுட்டு தண்ணி அடிச்சு விட்டா போதும், ஃபுல் வாஷுமே முடிஞ்சிடும்.
பாதி வேலை முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா வண்டி கழுவ வந்தவங்களுக்கு இங்கே இப்போ ஹீட் டைமா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நான் அவங்க கூட இருந்தேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்தால் குடிக்க தண்ணி இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாவம், ஏன்னா வெயில் பயங்கர வெயில் அடிக்குதா. அப்போ என் ரூமில் தான் இருக்குது தண்ணி, நான் எடுத்துகிட்டு வரேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. தண்ணி எடுக்க வந்துட்டேன். இதில் ரூமில் போய் தண்ணி எடுக்க கொடுக்கணும் உனக்கு. நம்ம நம்ம வீட்டில் தான் எப்போதுமே நமக்கு தண்ணி கிடைக்குமே. இது பார்த்தீங்கன்னா கஃபிலேருந்து மாதத்துக்கு ஆ சரி ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா ரெண்டு கட்டுன்னு தருவாங்க. ஸோ நான் அதிகம் தண்ணி குடிக்க மாட்டேன். அதனால இப்போ ரெண்டு தண்ணி அவங்களுக்கு போய் எடுத்துகிட்டு கொடுத்துட்டு வரணும். பார்த்தீங்கன்னா என் சட்டெல்லாம் பயங்கரமாக சுடுது. ஸோ நம்ம வண்டியை சர்வீஸ் அடித்து ஒரு பத்து நாள் ஆகுது. இன்றைக்கி ஈவினிங் டியூட்டி போயில நம்ம வண்டியை கடையில் கொண்டு போய் சர்வீஸ் அடிச்சிருவோம். ஸோ இது வந்து ரோல்ஸ் ரைஸா, அதனால் இந்த மாதிரியே புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணால் வீட்டுக்கே வந்து அடிச்சு தந்துடுவாங்க. ஸோ நான் டியூட்டி போயில அப்படியே போயிட்டு இந்த வண்டி இந்த போர்டு டாட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையன் வந்து இந்த மாதிரி புக் பண்ணிவிட்டு அது வந்து பைக்கில் வந்து கழுவுவாங்க, இதை வந்து காரில் கழுவுறாங்க. ஆ பையா தோ பானி தண்டா நையே கூலிங் மாஃபி सोई बस. हाँ भैया அது சுவிட்ச் சா சுவிட்ச். ஆ
स्विच भी है, स्विच छोड़ के भी।
சூப்பர். அச்சா லம்பா சூப் பார்த்தீங்களா எவ்வளோ லக்ஸரியாக இருக்கும் பாருங்க.
स्टार स्टार ऊपर ऊपर स्टार।
மேலே ஃபுல்லாக லைட்டு லக்ஸரி.
इंडिया का कितना रियल है? या पैसा पैसा है रुपया इंडिया का पैसा कितना crore?
ஆ அதான் India four crore four crore five crore five crore.
Five lakh
Ah Bangladesh come police அதான் Thirty six crore Bangladesh.
thirty six crore. है
அதான் India five crore,
है
India five crore.
Five crore only?
Yes only five crore.
नहीं नहीं और
बस five crore in the Bangladesh police Wajid सा
फास्ट फास्ट कोटी
सऊदी रियाल वाहद रियाल कम कम बांग्लादेश कम पुलिस.
three hundred thirty two.
हाँ इंडिया कम पुलिस मालूम ट्वेंटी सऊदी वाहद रियाल इंडिया ट्वेंटी ट्वेंटी थ्री पैसा.
कितना? ओ बीस one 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 real.
हाँ बीस अयवा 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 अयवा
Bangladesh Bangladesh thirty two real, thirty two two.
thirty two riyal. बस Bangladesh same same five lakhs easy तो
But only नहीं five crore
five crore five crore tax कुल्लू easy five crore easy जदीद
पाँच लाख पाँच कोटी पाँच कोटी फाइव करोड़ पाँच कोटी।
five crore अयवा अयवा फाइव கோடி ஐவா.
पाँच कोटी भाई बहुत
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் இருபத்தஞ்சு கோடியாம் பங்களாதேஷ் பைசாக்கு. நம்ம ஊரில் அஞ்சு கோடி தான் வரும். வண்டியோட மாடல் எல்லாமே இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா சுவிட்சு தான் எல்லாம், ஃபுல் சுவிட்ச் கண்ட்ரோல். சென்சார் சென்சார் வச்சாலே திறந்துடும்.
ஐயோ.
Sixteen fifty.
So இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் முடிஞ்சிச்சு. இது பேக் சைடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ரோல்ஸ் ராய்ஸ் இருக்கும்ல கொடை, அந்த கொடை தான் இது. இதை புஷ் பண்ணுனா அந்த கொடை வெளியே வந்துடும். இந்த பட்டனை புஷ் பண்ணுனா. இப்போ ஃப்ரண்ட் சைடு காமிக்கிறேன் பாருங்கள்.
Hello.
So உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ லக்ஸரியாக இருக்குன்னு பாருங்கள்.
See, you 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 write uh, like this. Uh, uh, this Rolls Royce road road driving.
Yes yes
Not see people uh, this car. Oh wow, no.
Ah
This car inside, who is guy?
ஐவா
Eh, like this you talk good.
yes ah
Why you see Ferrari like this? Wow, good car. But Rolls Royce driving, who is guy inside?
inside inside people are check checking.
Eh, eh, who is this car?
Hmm hmm
Who is guy inside? I I see this. Eh, not same same oh, Ferrari. Oh wow, like this.
This one new model, advanced model.
Eh, hmm,
You know, only soup how much kilometer running? Total kilometer four thousand six hundred seventy-seven only.
hmm,
This new.
hmm.
So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எடுத்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதமாக ஆறு மாதமாக ஆகுது. ஆனால் கிலோமீட்டர் ஓடுனது வந்து ஒன் தௌசண்ட் நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி கிலோமீட்டர் தான். இப்போ இந்த என்ன சொன்னான்னா இங்கிலீஷில், ஸோ இந்த வண்டி ஓட்டையில் வந்து வண்டியை யாருமே பார்க்க மாட்டாங்களாம், அந்த வண்டியை ஓட்டிட்டு வர்றது யார் அப்படின்னு தான் பார்ப்பாங்களாம். ஸோ அதை தான் அவன் சொல்கிறான். ரோல்ஸ் ராய்ஸோட பெருமையை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். கியர்லாம் பார்த்தாலே தெரியும் இதில். ஸோ இந்த பட்டன் டைப் கியர் தான். ஸோ இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஓட்டியில் இவ்வளோ பட்டன்ஸ் இருக்கே, கொஞ்சம் இதாக தான் தெரியும் நமக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்ச் வச்சுருக்காங்க, கிளாக் வச்சுருக்காங்க உள்ளே. எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இப்போ நைட்லாம் இதில் ட்ராவல் பண்ணையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நட்சத்திரம் தெரியுற மாதிரி இருக்கும் லைட்.
Star star.
குட்ஸா பையா, அதை செய்யறா மியா மியா.
হ্যাঁ ওয়াজিদ ওয়াজিদ।
ஸோ நைட்டு வந்து இருட்டுக்குள்ளே அந்த வண்டியில் போயில எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்கும் பாருங்களேன். எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். மொபைலில் எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரில, ஆனால் பார்க்க செம்மையாக இருக்குது.
খানা রাখেন
ஏகப்பட்ட பட்டன் இருக்குது.
रूम किधर तुम्हारा?
ஓ ஒரு நாள் ஓட்டணும்னு ஆசை. ஒரு நாள் ரோல்ஸ் ராய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளும் கண்டிப்பாக ஓட்டணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா எஃப்எம் ஆன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் கஃபில். அதனால் எஃப்எம் ஓடிக்கிட்டு இருக்கு வண்டிக்குள்ளே. ஸ்பீக்கரெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு. ஆனால் ஒயிட் கலர் சீட்டு கொஞ்சம் அழுக்குப்பட்டாலும் நல்லா தெரியும். வண்டி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கழுவி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ உள்ளெல்லாம் வேக்கம் போட்டு க்ளீன் பண்ணிட்டு இப்போ முடிஞ்சுது. இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேலை முடிஞ்சிடும். வண்டியோட லுக்கை பாருங்க. வண்டியில் போனாலே அப்படியே ஒரு கெத்தாக இருக்கும் ரோல்ஸ் ராய்ஸில்.
பையா அது umbrella sir?
Hmm?
Umbrella
Hey, umbrella. ये iPhone कौन सा है model?
fifteen pro.
Fifteen Pro?
Yes.
नहीं, लोन से लोन से पकड़ा और Cash
No cash. One year finish. Now I take this phone, one year finish.
One year finish.
Yes. One year before Ramadan, uh, Jarir bookstore offer four thousand seven hundred riyal.
Hey, hey,
Then I am yes yes.
four thousand seven.
Then I am take this mobile. Now offer coming. Now price down.
Hey,
Yes, uh, sixteen Pro, sixteen Pro Max coming, new model.
hmm.
Then the fifteen series all price down.
iPhone video good la.
Yes
Video creator good.
yes yes. இது பார்த்தீங்கன்னா பேக்கில் டிவி வச்சுருக்காங்க. ஸோ இதை எடுத்து விட்டோன்னா அந்த டிவி வெளியே வந்துடும்.
Open करो, ये ओपन करो।
ஏசி. ஆ இது ஸோ பேக் சைட்லேயே வந்து கியர், அது கியர் முதிர் கியர்.
ए ए मीडिया नो मीडिया बे
ஆ சரி சரி. இது வந்து எதுக்குன்னா அந்த டிவி ஒர்க் பண்ணுறதுக்கு சார்.
ओपन करो।
டிவி. ஓ இங்கே பாருங்கள், தண்ணி பாட்டிலு. இது வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கிளாஸ். உள்ளே ரோல்ஸ் ராய்ஸ்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ரோல்ஸ் ராய்ஸ் தண்ணி குடிக்க கிளாஸு, தண்ணி கொண்டு போக பாட்டிலு, இது ஃப்ரீசரு.
Diamond glass diamond.
இது எல்லாமே ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிலேருந்து வருது. இந்த பாட்டிலே ஆர் ஆர்னு போட்டிருக்கு பாருங்க, ரோல்ஸ் ராய்ஸ்னு. ஸோ உள்ளே வந்தோன்னே ஒரு அப்படியே ஒரு மணக்குது. ஏசியை பார்த்து சைடில் ஏசி, அப்புறம் கீழே ஏசி, மேலே ஏசி. இது இது உள்ள டிவி இருக்குது. இது எல்லாம் சுவிட்ச் பட்டன், கண்ட்ரோல் பட்டன். இது பேக், இது வந்து சீட் கண்ட்ரோல் பட்டன். பேக்லேயே நம்ம சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குஷனிங்லாம் கொடுத்துக்கலாம். நிறைய பட்டன்ஸ் இருக்குது உள்ள. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியல. மணி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் கரெக்டாக இப்போ தான் மகரிப் தொழுதுட்டு வந்தோம். ஏழரை ஆகுது. ஆஃபீஸ் டியூட்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ நேராக போயிட்டு ஆஃபீஸில் விட்டுட்டு வெயிட் பண்ண சொன்னால் வண்டியை சர்வீஸ் அடிக்கணும். ரூமுக்கு வர சொல்லிட்டாங்கன்னா ரூமில் நைட்டுக்கு சாப்பாடு இல்லை. ஸ்ரீலங்காக்காருக்கும் எனக்கும் சாப்பாடு வாங்கிட்டு திரும்ப ரூமுக்கு வரணும். பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இப்படி மேலே வர. பத்து நிமிஷம் வண்டியை வார்ம் அப் பண்ணிவிட்டு ஏசியை போட்டு இருக்கணும். இப்போ பார்த்தி பார்த்தீங்கன்னா ஹீட்டு முப்பத்தொம்போது டிகிரி இருக்குது நைட்டு ஏழரைக்கு. இன்னைக்கு காலெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா ஹீட் அந்தளவு இல்லை, கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சு. ஹீட்டு கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் முடிஞ்சுன்னா அப்படியே ஹீட்டு போயிட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா அப்படியே கூலிங் ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். ஆஃபீஸில் வந்து மேடத்தை இறக்கி உள்ள மேடம் சொல்லிட்டாங்க, நீ வீட்டுக்கு போனா வெயிட் பண்ண அப்படின்னாங்க. ஏன்னா மணி இப்போவே எட்டு மணி ஆச்சு. பத்து மணிக்கெலாம் வெளியே வந்துடுவாங்க. பத்து மணிக்கு வருவாங்க, இல்லை பத்தரைக்கு வருவாங்க. சரி, நான் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் போயிட்டு இசா தொழுதுட்டு மூணு வேலை இருக்குது. முதல்ல போயிட்டு வண்டியில் பெட்ரோல் இல்லை. நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்துருச்சு பாருங்க. கரெக்டாக பெட்ரோல் நூற்றி இருபத்தி ரெண்டு தான் இருக்குது. போய் வண்டியில் போய் பெட்ரோல் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வேலை என்னென்னா சாப்பாடு வாங்கணும். நைட்டுக்கு சாப்பாடு இல்லை வாங்கணும்னு சொல்லியிருந்தோம்ல.
ரெண்டு ஆளுக்கு ஒவ்வொரு செட்டு சப்பாத்தி வாங்கணும். மூணாவது வேலை பார்த்தீங்கன்னா வண்டியை வாஷ் பண்ணணும், சர்வீஸ் அடிக்கணும். ஏன்னா பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. வெளியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண்ணு தான், டஸ்ட்டாக இருக்குது. அப்போ கழுவிட்டு, ஏன்னா இங்கே தானே ரெண்டு மணி நேரம் இருக்குது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் இந்த எல்லா வேலையும் முடிக்கணும். வாங்க, மொதல் வேலை என்னென்னா பெட்ரோல் போடுதோம், அப்புறம் போய் சாப்பாடு வாங்குறதும், மூணாவது சர்வீஸ் அடிக்கும். போயிட்டு வந்துடலாம். ரோல்ஸ் ராய்ஸை வாஷ் பண்ண வரும்போது இந்த வண்டியை சேர்த்து வாஷ் பண்ணியிருக்கலாம்னு நினைக்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வந்து நம்ம புக் பண்ணணும். அதாவது அவங்க ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம அப்பாயின்மெண்ட் எடுக்கணும் அந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் வந்து கழுவுவாங்க. இப்போ கழுவையில் நானும் கேட்டேன் அவன்கிட்ட, ஏன்னா அவன் பங்காளி தானே, ஃப்ரெண்டு எனக்கு நல்லா பேசிட்டான், அவன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தான் என்கிட்ட. இப்போ ஏன் வண்டியை கழுவணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா என்கிட்ட கார்டு இருக்குது, நான் கார்டில் பே பண்ணிடுவேன், மேடம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா புது வண்டி தானே, கொஞ்ச நாளைக்கு வெளியே சர்வீஸ் பண்ணால் நல்லா இருக்கும், ஸ்க்ராட்ச் ஆகாது. அதனால் அது மாதிரி இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த பிஎஃப் கோட்டிங் பண்ணலை. பிஎஃப் கோட்டிங்னா அந்த மேலே வந்து இது எனக்கு ஸ்க்ராட்ச் கார்டு எனக்கு ஒட்டுவாங்க. அப்படி ஒட்டும் போது நம்ம வீட்டில் கழுவையில் ஸ்க்ராட்ச் எதுவுமே ஆகாது. இதில் இன்னும் பண்ணவே இல்லை. ஏன்னா பசங்களும் ரெண்டு பேரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்களா, அதனால அவங்க இன்னும் பண்ணித்தரவே இல்லை. நான் அப்புறம் ரூமில் கழுவலைன்னா ஸ்க்ராட்ச் ஆயிரும். அப்புறம் தான் என் கஃபில் வண்டி பார்த்தீங்கன்னா லெக்ஸஸ் புது வண்டி. நான் வந்த புதுசுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது அதில் பிஎஃப் கோட்டிங் பண்ணியிருக்காங்களா இது பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாது. ஸோ நான் எப்போதும் போல் வந்து வண்டியை கழுவிக்கிட்டே இருப்பேன். கஃபில் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே தான் வண்டியை கழுவுவேன். கஃபில் ஆஃபீஸ்லேருந்து வண்டியை ஓட்டிட்டு வண்டியை விட்டுட்டு போனோன்னா வண்டி நான் கழுவுவேன், கார்டனில் தண்ணி அடிச்சுட்டு. அப்படி கழுவும் போது பார்த்தீங்கன்னா முன்னாடி இன்ஜின் இருக்கனால அந்த பிளானட் வந்து ரொம்ப சூடாகி சூடாகி இருக்கும். அப்போ நான் பாட்டில் சோப்பை போட்டு சப்புலாம் வச்சு கழுவையில் அந்த பிளானட் மட்டும் ஒரு கலர் போன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி ஸ்க்ராச் ஸ்க்ராட்சாக ஆகி ரொம்ப கலர் போன மாதிரி ஆயிடுச்சு. கஃபில் புது வண்டி எடுத்ததுக்கு காரணம் நானும் கூட சொல்ல. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, என்ன இப்படி ஆக்கிட்ட வண்டி அப்படின்னு. அப்போ நான் அப்போ நான் வந்து சபுன்லாம் வச்சு கழுவுனால அப்படி இருக்குது. அப்போ கஃபில் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி கழுவணும், ரொம்ப நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து கழுவையில் பிளானட்லாம் ஹீட்டாக இருக்கும், அதனால நீ அப்போ சோப்பு போட்டு கழுவையில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அப்படி பண்ணாதான் திருத்திக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து இது வேறு புது வண்டியா நம்ம கழுகி அது வேறு ஸ்க்ராட்ச் ஆச்சுன்னா எதுக்கு? ஸோ அதனால கொஞ்ச நாளைக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு நம்ம கடையில் சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம வீட்டில் கழுக ஆரம்பிக்கிறோம். சரி இப்போ வாங்க நேரம் பார்த்தீங்கன்னா கிளம்பிடலாம். கடைக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலாம் முதல்ல. மட்டும் இல்லாமல் சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் எனக்கு கிடையாது. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெட்ரோல் பம்பு. ஸோ இப்போ எமர்ஜென்சி பெட்ரோல்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்ப் இருக்கும். இன்னும் ஒரு ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்குது பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு எப்போதுமே ரெகுலராக ஒரு பெட்ரோல் பம்பில் போடுவேன். இப்போ அங்கே தான் போய் போட போகிறேன். அது பக்கத்தில் தான் ஹோட்டல் இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயே அது பெட்ரோல் போட்டுட்டு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவேன். பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டுட்டு வர்ற வழியே சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். வெளியே போயிட்டு வந்திருக்கேன், அதை மட்டும் வேர்த்துருச்சு. இந்த புழுக்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது, ஹீட்டு. சட்டெல்லாம் சுடுது. வெளியே இறங்கிட்டு வந்ததுக்கு காட்டன் சட்டை தான் போட்டிருக்கேன். ஒரு மாதிரி ஹீட்டாக தெரியுது. இந்த தீ பக்கத்தில் இருந்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு சப்பாத்தி வாங்கினா நாலு ரியாலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கும்ல காரச்சவன்னு சொல்லுவோம்ல, அது ஒரு
ஆமாம், ஐம்பது. சரி, எவ்வளோ வாங்கினோன்னா அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன், கால் கிலோ. அவ்வளோதான். இதை போய் மாம்ஸ்ட்டை கொடுத்துட்டு, ஸோ சம்டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரூமில் சமைக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சுட்டு தயிர் வச்சு சாப்பிட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை முடிஞ்சிச்சு. பெட்ரோலும் போட்டாச்சு, அதுக்கப்புறம் சாப்பாடு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அடிக்கிறது தான். சர்வீஸ் சென்டரில் விட்டுட்டு சர்வீஸ் சென்டரில் ஒரு பள்ளி உண்டு. சரி, அந்த பள்ளியிலே போயிட்டு ச தொழுதுடலாம். சர்வீஸ் சென்டரில் விட்டு அவங்க சர்வீஸ் அடிச்சிருக்கையில நம்ம தொழுதுடலாம். இங்கேருந்து கரெக்டாக பக்கத்தில் தான். ஏன்னா இந்த ஆஃபீஸ் வந்து இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் லெஃப்ட் சைடு தெரியுது பாருங்க, அதான் ஹோட்டலு. நம்ம மேடம் ஆஃபீஸ் வந்து இங்கே பக்கத்தில் தான். அதனால சாப்பாடு வாங்கிக்கலாம், தொழணும்னா தொழுதுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு ஒரு ரெஸ்ட் டைம் கிடைக்கல, அதில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமை நமக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அடிக்க ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகாது. அது சர்வீஸ் அடிக்க கொடுத்துட்டு அப்புறம் அங்கே வேலையை முடிச்சுட்டு வர ஒம்பதரை ஆயிரும். அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆஃபீஸில் வெயிட் பண்ணணும். ஸோ அவங்க பத்து மணிக்கு வருவாங்க, இல்லை பத்தரைக்கு வருவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா டைம் ஓடிரும். இப்போ இந்த லீவ் டயத்தில் மட்டும் இந்த மாதிரியா இருக்குது. ஸோ ஸ்கூல் டயத்தையும் இந்த மாதிரி ஆஃபீஸ் இருக்கும். ஆனால் ஸ்கூ காலைல ஸ்கூல் இருக்கனால ஆஃபீஸ் முடிஞ்சு எங்கேயும் போக மாட்டாங்க. ஆனால் இப்போ காலைல ஸ்கூல் லீவுனால ஆஃபீஸ் முடிஞ்சு நிறைய இடத்துக்கு போகிறாங்க. இந்த சர்வீஸ் கடை ஆஃபீஸுக்கு பேக் சைடில் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கே சர்வீஸ் அடிக்க வந்து பங்காளிஸ், அப்புறம் நைஜீரியா நாட்டில் உள்ளவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஆனால் இந்த நைஜீரியா நாட்டில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை சூப்பராக பார்ப்பாங்க, பெர்ஃபெக்டாக பார்த்து கொடுப்பாங்க. ஒர்க்கும் நல்லாயிருக்கும், சர்வீஸும் சூப்பராக இருக்கும். நான் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த நைஜீரியா உள்ளவங்க ஒர்க் பண்ணுவாங்கல்ல, ஸோ அவங்கள்ட்ட தான் வந்து வந்து சர்வீஸ் அடிப்பேன். சூப்பராக அடிச்சு தந்துடுவாங்க, கிளியராக பெர்ஃபெக்டாக ஆக்கி தந்துடுவாங்க. அப்போ ஃப்ரீயாக இருக்குது. அப்படியே போய் பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இப்போ அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம் எவ்வளோன்னு கேட்டுக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ வந்துட்டோம், நேராக வாஷ் பண்ண சொல்லிட்டோம் வண்டியை. பெரிய வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இங்கே நாற்பது ரியால், ஒரு சில கடையில் நாற்பத்தொம்போது ரியால். நாற்பத்தொம்போது ரியால்லாம் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா வரும் வண்டியை வாஷ் பண்ண. ஸோ உள்ளே வெளியே ஃபுல்லாக வாஷ் பண்ணி சூப்பராக தந்துடுவாங்க. அதுவே சின்ன வண்டிக்குன்னா அதுலேருந்து கு குறையும், இருபத்தஞ்சி ரியால், இருபது ரியால். போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள். வண்டிக்கு தக்கன ப்ரைஸு. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டியா, அதனால நாற்பத்தஞ்சு ரியால். ஆ வண்டி கொஞ்சம் முன்னாடி தள்ளி விட சொல்கிறாங்க. சூப்பராக வாஷ் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நைஜீரியா நாட்டுக்காரங்க தான். பார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த டயத்தில் போய் நம்ம தொழுதுட்டு வந்துடலாம். தொழங்காட்டியும் பார்த்தீங்கன்னா அவங்க வண்டியை சர்வீஸ் அடிச்சு வச்சுருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே இறங்கையில கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு தடவை அந்த இடத்துல புதையல் எடுத்திருக்கேன். காலை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா வலிக்கிறோம். சோப்பு தண்ணியாக கிடக்கு பாருங்க. ரெண்டு வாட்டி விழுந்திருக்கேன் இங்கே புதையல் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுவேன். அனுபவம் பேசுது எல்லாம், வேற ஒன்றும் இல்லை. இறங்கணுன்னா வலிக்கிறோம் பின்ன.
வண்டியை விட்டுட்டோம். சிங்கி எப்படி நிற்கும் பாருங்க. ஆ முதி கசில் மியா மியா ஓகே முதி அத சாபுன் குள்ளு ரெக்கப்சா சாபுன் குள்ளு மக்கான் ரெக்கப்சா சுக்ரன் தமாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கத்தை இறக்கி விட்டாச்சு. சர்வீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா வண்டியை சூப்பராக பல பலன்னு கழுவி எடுத்துட்டாங்க. முடிஞ்சது. கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆனால் கூட்டமே இல்லை இன்றைக்கி இங்கே. அதனால் உடனே சர்வீஸ் வச்சு தந்துட்டாங்க. டயரில் பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பாலிஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டயரில் ஃபுல்லாக அந்த மண்ணாயிருது. பார்த்தீங்கன்னா ஃபைனலி வண்டியை சூப்பராக கழுவிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்குன்னு சொல்லி நல்லா கழுவி தந்துட்டாங்க சூப்பராக. இது பார்த்தீங்கன்னா கடைசியாக வண்டியை கழுவும் போது அவங்க போட்டு விட்டாங்க. இது இது வந்து மணக்கும் ஏர் ஃப்ரெஷ்னர் எனக்கா இதை மாட்டி விட்டாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கழுவையில் இன்றைக்கி அதுலேயே வேறு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த சவுதி இது போட்டு வச்சுருந்தாங்க. ஒன்று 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 எப்போதும் மாதிரி கழுவுனா ஒன்று தான் மாட்டி விடுவான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ரா நம்ம ஃப்ரெண்டு தான், நான் ஃப்ரெண்ட் ஆகிட்டான். அதனால் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியா எக்ஸ்ட்ரா ரெண்டு ஒன்று தந்தான். மொத்தம் மூணு ஒன்று இருக்குது. ஸோ இப்போ இதை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்காது. ஒரு ஒரு வாரம் வரைக்கும். ஸோ வண்டிக்குள்ளே ஏறும்போது கொஞ்சம் நல்லா சூப்பராக ஸ்மெல் வரும். இப்போது மணி கரெக்டாக ஒம்பதரை ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிக்கையுமே இப்போ போயிட்டு ஆஃபீஸில் வண்டியை விட்டுட்டு வெயிட் பண்ண ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கே போகிறாங்கன்னு தெரியல. வீட்டுக்கு போகிறாங்களா அல்லது வேறு எங்கேயா போகிறாங்கன்னு தெரியல. சாப்பாடு வந்து நான் உள்ளே இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். அதனால் அந்தளவு ஆறாது. ஏன்னா ஃபாயில் பேப்பரில் சுற்றி தானே வச்சுருக்கேன், அதனால் ஆறாது. போவாங்க போய் வெயிட் பண்ணலாம் ஆஃபீஸ். அவ்வளோதான், டியூட்டி முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி என்னன்னு தெரில, பன்னெண்டு மணிக்கு தான் டியூட்டி முடிஞ்சது. ஆனால் நான் இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டேன். ஆனால் மாம்சம் காணும். மாம்சுக்கும் சாப்பாடு பார்த்தீங்கன்னா என்கிட்ட தான் இருக்குது. ஸோ இப்போ அவர் வரதுட்டையும் வெயிட் பண்ணணும் சாப்பிடுறதுக்கு. அவ்வளோதான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டியூட்டி முடிஞ்சது. இன்றைக்கி விலாகும் முடியுது. மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.